தொடர்பு கொள்றதுக்கு மொழி தெரிஞ்சால் போதுங்கிறது அவங்க மொழியை பற்றி அவங்க கொடுக்குற அக்கறை.
ம்.
அந்த மொழியை இப்போ ஆந்திராவுக்கு போனால் தெலுங்கு தெரிஞ்சால் போதும், முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ என்னுடைய மகனை வந்து படிப்பை முடித்தான், +2 முடித்தான். +2 முடித்த உடனே காலேஜில் சேர்த்ததுக்கு போனேன்.
ம்.
எனக்கு நிறைய குஜராத்தி நண்பர்கள்.
ம். ம்.
அதில் கம்தார்னு என்னுடைய ஃப்ரெண்டு, அவன் கேட்டான், என்னடா பண்ண போகிறேன்னு. அவனுடைய மகனும் என் மகனும் ஒன்றா முடிச்சானுங்க.
ம்.
இல்லைடா அவனை வந்து பிஏல சேர்த்தலான்னு பார்க்குறேன். ஏன்னா அவன் தான் +2 முடிச்சுட்டு இங்கிலீஷ்லாம் பிரமாதம் பேசுகிறான், பிஸ்னஸில் போடேன்டான். ஏடா ஒரு டிகிரி கூட இல்லாமல் எனக்கு டிகிரி வச்சு என்னடா பண்ண போகிறான் அவன். இப்போ அவன் மகனை வந்து கண்ணாடி கடையை வச்சு விட்டா இன்றைக்கி 10 இடத்துல கண்ணாடி கடையை வச்சுட்டு பெரிய பிஸ்னஸ். என் பையன் தடுமாறி கிடுமாறி பிகாமை முடிச்சுவிட்டு வெளியில் வந்தான். கடைசியில் என்னாச்சுன்னா ஒரு ஹோட்டல்காரர்களோட பார்ட்னர்ஷிப் சேர்ந்துக்கிட்டு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் க்ளீனாக சொல்லிட்டான், படிப்பை வச்சுக்கிட்டு கிளார்க் வேலைக்கு போகணுன்னா நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். அவன் +2ல் வந்து ரொம்ப மோசமாக தான் பாஸ் பண்ணான். என் மிஸ்ஸஸ் வந்து ஒரே வருத்தப்பட்டாங்க, என்ன இப்படி பண்ணிட்டானே, டாக்டருக்கு படிக்க. நான் உடனே வந்து இது ரொம்ப சோகமாக வந்தான். அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஏப்பா உனக்கு கோபமாக இல்லையானு, நீ பாட்டுக்கு நல்ல மார்க் வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா மெடிக்கல் போகணும் எங்கே போகணுன்னாக்க நான் காசுக்கு எங்கடா போயிருப்பேன். நல்ல காலம் சுமாராக பாஸ் பண்ணேன், பிகாம் படிச்சுட்டு வெளியே நீ பிகாம் படிச்சுட்டு வந்து ஒரு 6-7 ஹோட்டலுக்கு அவன் நடத்திக்கிட்டு இருக்கான். பெரிய